இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஓடி ஒளிந்து விட்டார் என்கிற ஒரு அவதூறு செய்தியை ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கிறார். அது அவதூறு என்பதை தாண்டி திமிரின் தடித்த வார்த்தை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவதூறு பரப்புவது கூட ஒரு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கும். அதை தாண்டி வன்மம் கொண்டதாக இது இருக்கு. அன்றைக்கு கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டது என்பதே ஜனநாயக மரபுகளை எல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு நடைபெற்ற கைது. நீங்கள் எதை வைத்து கொண்டாடுகிறீர்கள்? மரபுக்கு மாறான கைதை சொல்லி அங்கே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க கரூர்ல நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு அப்ஸ்காண்ட் ஆனீங்க. இதுவும் அதுவும் ஒன்னா? நீதிபதி ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டார். கலைஞர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு நீங்கள் எல்லாம் மனிதர்களா மிருகங்களான்னு கேட்டார். இது நீதிபதி கேட்ட வார்த்தை சார். இப்படி ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் எங்கிருந்து எழுந்ததுன்னு நீதிபதிகள் கேட்டார். அப்போ எவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கையை அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா கட்டவிழ்த்து விட்டிருப்பார். அன்னைக்கு ஸ்கெட்ச் கலைஞருக்கு அல்ல, ஆனால் மு க ஸ்டாலினுக்கு தான். மு க ஸ்டாலினை எப்படியாவது வன்முறை வெறியாட்டம் நடத்தி அவரை தீர்த்து கட்டுவதற்கு அன்றைக்கு முடிவு செய்தார் அம்மையார் ஜெயலலிதா. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓ!
அவர் ஒருபோதும் வழக்குகளுக்கு அஞ்சியவர் அல்ல. அவர் ஒருபோதும் காவல்துறைக்கு நடுங்கி ஓடி போய் ஒளிந்தவர் அல்ல. அவர் ஒன்றும் பத்திரிகையாளர்களை பூஷ்வா மனநிலையில் சந்தித்தவரும் அல்ல. அவர் ஒன்றும் அரசியல் களத்தில் வரலாறு தெரியாமல் போகிற போக்கில் உளறி கொட்டிப்பவரும் அல்ல. அவர் எல்லாவற்றையும் கடந்து வந்தவர். அவர் குறித்து பேசுவதற்கு ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களுக்கு அருகதை இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய Vallam Basheer சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு Aadhav Arjuna அவர்கள் தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டத்துல முழுக்க முழுக்க ஒரு வன்முறையான ஒரு துவேஷமான அந்த பேச்சை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதில் ஒரு விஷயம் கோடிட்டிருந்தார். அது ஒரு அவதூறான ஒரு அ ஒரு கருத்தை வந்து அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். அவருக்கு வரலாறே தெரியல. சும்மா வன்மத்துக்குன்னு சொல்லி என்னமோ வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அரெஸ்ட் செய்யப்பட்டார். அது வந்து அத்துமீறியது. அது சட்டத்திற்கு எதிரானது. சார்ஜ் ஷீட் கூட போட முடியல. அம்மையார் ஜெயலலிதாவினுடைய சர்வாதிகாரத்தனம் என்றெல்லாம் அப்போது விமர்சிக்க விமர்சனம்க்கு உள்ளாக்கப்பட்டது. அப்போது அந்த விஷுவல்ஸ் நம்ம பார்த்தோம். ஸ்டாலின் அவர்கள் இடம்பெறவில்லை. இதற்கு அதற்கு அவர் என்ன சொல்றாரு, அப்ப ஸ்டாலின் அப்ப அப்ஸ்காண்ட் ஆனார்ல, அப்ப அத கேட்டீங்களா நீங்க அப்படின்ற மாரி கேட்கிறாரு. உண்மையில் அப்போது ஸ்டாலின் அவர்கள் அப்ஸ்காண்ட்ல இருந்தாரா? அ அவருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருந்ததா? என்ன நடந்துச்சு?
இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஓடி ஒளிந்து விட்டார் என்கிற ஒரு அவதூறு செய்தியை ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கிறார். அது அவதூறு என்பதை தாண்டி ஒரு மேட்டிமைத்தனம் கொண்டவர்கள் பேசுகிற திமிரின் தடித்த வார்த்தை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவதூறு பரப்புவது கூட ஒரு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கும், அதை தாண்டி வன்மம் கொண்டதாக இது இருக்கு. அன்றைக்கு கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டது என்பதே ஜனநாயக மரபுகளை எல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு நடைபெற்ற கைது. இந்தியாவினுடைய முதுபெரும் தலைவர்களில் ஒருவர் அவர். பிரதமரை கண்டிக்கிற அளவுக்கான அந்த கைது நடவடிக்கைகள் இருந்தன. முழுக்க முழுக்க கலைஞர் அவர்களையும் அவருடைய குடும்பத்து பெண்களையும் குறிவைக்கப்பட்டு நடத்தப்பட்ட கைது அது. இப்ப முதலமைச்சர் அன்றைக்கு சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்த அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிந்தார்ங்கிற செய்தி, அவர் வெளி ஊர்களினுடைய சுற்றுப்பயணத்தில் இருந்தார். இந்த செய்தி கிடைத்த மாத்திரத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு கோபாலபுரத்துக்கு வருகிறார். கோபாலபுரத்துக்கு வந்துவிட்டு பத்திரிகையாளர்களை அங்கேயே சந்தித்து எல்லா மரபுகளையும் உடைத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த கைதுக்கு பின்னால் இருக்கிற ஆக்டோபஸ் கரங்களை, அவர் சொன்ன வார்த்தை இதுதான், இந்த கைதுக்கு பின்னால் இருக்கிற ஆக்டோபஸ் கரங்களை அம்பலப்படுத்தி அவர்களை அரசியலிலிருந்து துடைத்து எறிகிறவரை நான் ஓய மாட்டேன்னு சொன்னார். சொல்லிவிட்டு நேராக நீதிபதி அசோக்குமார் அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று ஆஜரானார். இன்றைக்கும் அந்த படங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றன. ஆஜராகி அவர் தன்னுடைய தரப்பு என்ன என்பதை சொல்லி இந்த நாட்டு மக்களிடத்திலே தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தார். எங்கே ஓடி ஒளிந்தார் சார்? அவர் மிசாவை பார்த்தவர் சார். அவர் ஓடி ஒளிய வேண்டிய எந்த அவசியமும் அவருக்கு எப்போதும் இருந்ததே கிடையாது. ஒன்று. இன்னொன்று, நீங்கள் நன்றாக ஒன்றை கவனித்து பாருங்கள். நீங்கள் எதை வைத்து கொண்டாடுகிறீர்கள்? ஏன் ஒரு மரபுக்கு மாறான கைதை சொல்லி அங்கே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க? நீங்க கரூர்ல நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு அப்ஸ்காண்ட் ஆனீங்க. இதுவும் அதுவும் ஒன்னா? நீங்க வந்து நார்மலைஸ் பண்ண பாக்குறது எதுன்னா, அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா செய்ததை சரி என்று சொல்வதாக நினைத்து கொண்டு ஒரு வேலையை இங்க நீங்க செய்றீங்க. நீதிபதி ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டார். கலைஞர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு நீங்கள் எல்லாம் மனிதர்களா மிருகங்களான்னு கேட்டார். இது நீதிபதி கேட்ட வார்த்தை சார். இப்பவும் இருக்கு, வேணா ரெக்கார்டு எடுத்து கொடுத்துடலாம். நீங்கள் எல்லாம் மனிதர்களா அல்லது மிருகங்களா? இப்படி ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் எங்கிருந்து எழுந்ததுன்னு நீதிபதிகள் கேட்டாங்க. அப்போ எவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கையை அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா கட்டவிழ்த்து விட்டிருப்பார். ஆனால் முரசொலி மாறன் மரணத்துக்கு காரணமாக இருந்தது அந்த கைதுதான். அவர் உடல் நல ரீதியாக நலிவடைந்தது அந்த கைதில் தான். அதே போன்று கலைஞர் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அவருடைய படுக்கை அறைக்குள் நுழைந்து ஒரு தலைவரை கைது செய்ததுங்கிறது இருக்குல்ல, அது இந்திய துணை கண்டமே அதிர்ந்து போன ஒரு கைது நடவடிக்கை.
வாஜ்பாய் எல்லாம் மனம் வெதும்பி போய் அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் அறிக்கை கொடுத்தார், அதை கண்டித்தார். இது குறித்து விளக்கம் தர வேண்டும் என்று ஒன்றிய அரசின் சார்பில் மாநில அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அன்றைக்கு அந்த நோட்டீஸுக்கு விளக்கமும் தந்தார்கள். உச்சநீதிமன்றம் வரை வழக்கு சென்றது. இவையெல்லாம் இப்படி இருக்க ஓடி ஒளிந்தார் என்று சொல்வது, இதை விட இன்னொரு முக்கியமான செய்தியை நான் சொல்லட்டுமா? ஒரு நில அபகரிப்பை முதலமைச்சர் செய்து விட்டார் என்று சொல்லி ஜெயலலிதா அம்மையார் ஒரு வழக்கை சோடித்து ஒருவரை வைத்து கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுக்குறாங்க. அண்ணன் ஸ்டாலின் ஊர்ல இல்லாத நேரத்துல அந்த கமிஷனர் அலுவலகத்திலிருந்து சில காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை விசாரிப்பதற்காக வந்துட்டாங்க. இப்ப நடந்தது சார், ஆறு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சார் இது. வந்துட்டாங்க. வந்தது ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கிற அஞ்சு ஆறு வருஷம் இல்ல, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கிற காலத்தில் நடந்தது. அப்போ வந்ததற்கு பிறகு இவர் வெளியூரிலிருந்து வருகிறார். வந்து நேரடியாக கமிஷனர் அலுவலகத்துக்கு சென்றார். என்னமோ வழக்குன்னு சொன்னீங்களாமே, நான் ஏதோ நில அபகரிப்பு செய்துட்டேன்னு, அது என்ன வழக்கு, அந்த வழக்கினுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க, என்னை கைது பண்ணிக்கோங்க, அதுக்காக தான் நான் வந்தேன்னு. கமிஷனர் என்ன சொல்றதுன்னே தெரியாம, இல்ல சார், சாரி சார், நீங்க போங்க, நாங்க விசாரிச்சுட்டு சொல்றோம்ட்டு. இதுதான் அண்ணன் ஸ்டாலினுடைய வழமையான நடவடிக்கை.
ஓ!
அவர் ஒருபோதும் வழக்குகளுக்கு அஞ்சியவர் அல்ல. அவர் ஒருபோதும் காவல்துறைக்கு நடுங்கி ஓடி போய் ஒளிந்தவர் அல்ல. அவர் ஒன்றும் பத்திரிகையாளர்களை பூஷ்வா மனநிலையில் சந்தித்தவரும் அல்ல. அவர் ஒன்றும் அரசியல் களத்தில் வரலாறு தெரியாமல் போகிற போக்கில் உளறி கொட்டிப்பவரும் அல்ல. அவர் எல்லாவற்றையும் கடந்து வந்தவர். அவர் குறித்து பேசுவதற்கு ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களுக்கு அருகதை இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இதுல இன்னொரு விஷயமும் ஒளிந்திருக்கு. அதாவது இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு திரு விஜய் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும், தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்பது வந்து ஒரு ஃபேக்ட். அவர் அவரால தான் வந்து கூடிச்சு இந்த கூட்டம். கலைஞரனுடைய கைதோடு ஒப்பிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அப்போ அது வந்து கலைஞரனுடைய கைது அப்பட்டமாக ஒரு சாமானியனுக்கு கூட புரியும். அந்த கைது அபாண்டமானது, ஜனநாயக படுகொலைக்கான நிகரானது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதோட இதை ஒப்பிட்டு ஒப்பிடுறாரு அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு ஒப்பிடுதல்? அது அப்ப அப்ப வந்து அம்மையார் ஜெயலலிதாவினுடைய அந்த ஜனநாயக படுகொலை தன்மையை Aadhav Arjuna ஏற்றுக்கொள்கிறாரா, ஆமோதிக்கிறாராங்கிற ஒரு கருத்துப்பட ஒரு கருத்து உள்ளார்ந்த கருத்தும் இருக்குல்ல இதுல.
அதுதான் அதே அதே இல்ல உண்மைதான். அது என்னன்னா, இந்த நார்மலைஸ் பண்ணி விடுறது இருக்குல்ல, ஒவ்வொரு விஷயத்தையும் நார்மலைஸ் பண்றது இருக்குல்ல. அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுச்சா? வழக்கு ட்ரையலுக்கு வந்துச்சா? ஆனா ஜெயலலிதா அம்மையார் மீது பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்தில் வழக்கின் தீர்ப்பு வந்தது. பெங்களூரு நீதிமன்றத்துல வழக்கின் தீர்ப்பு வந்து முதலமைச்சராக இருந்தவரினுடைய வாகனத்தில் தேசிய கொடி அவிழ்க்கப்பட்டு சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டார். நீங்க அதை குறித்து பேசுவீங்களா?
அது குறித்து வாய் திறப்பீங்களா? ஆனா இங்க சோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னன்னு நீதிபதிகள் பல நூறு முறை கேட்டதற்கு பிறகு உண்மைத்தன்மையை நிரூபிக்க முடியல. அந்த வழக்கு பின்னாளில் என்ன நிலைக்கு ஆளானது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்போ பொய்யாக புனையப்பட்ட ஒரு வழக்குல எவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியும்? நீங்க குண்டாஸ் போட்ட ஒரு ரவுடியை கூட அப்படி கைது பண்ண முடியாது சார். அப்படி ஒரு கைது நடவடிக்கை நள்ளிரவிலே மேற்கொண்டார்கள். தூக்கி கொண்டு வந்தார்கள் அந்த தலைவரை. நீங்க தூக்கி கொண்டு வர வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? நீங்க வழக்கு தொடுத்திருக்கோம்.
அதுவும் எண்பது வயது ஒரு முதியவர்.
கைது நடவடிக்கை என்பதை தாண்டி கலைஞர் வீட்டு பெண்களை இழிவாக காவல்துறை நடத்தியது. குறிப்பாக கனிமொழி அவர்களை காவல்துறை நடத்திய விதம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மோசமான அணுகுமுறை. பெண் காவலர்களை வைத்து செய்திருந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆண் காவலர்களை விட்டு கனிமொழி அவர்களை கையால அனுப்பியது இருக்குல்ல, அது ஒரு மோசமான அணுகுமுறை. இப்படி ஒரு மோசமான அணுகுமுறை அந்த கட்டத்தில் நடத்தப்பட்ட போது எல்லோரும் எதிர்த்தார்கள். ஒருவர் கூட இந்த நடவடிக்கை சரிதான் என்று பேசவே இல்லை. ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்புகளும் அதை எதிர்த்தது. ஆனா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவர் வந்து மேடையில் துணிச்சலாக அதை நார்மலைஸ் பண்றதுன்றது இருக்குல்ல, இது என்ன மாதிரியான மனநிலை இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ நீ என்ன அம்பேத்கருக்கு புக் எழுதி அம்பேத்கரை பேச போற? அம்பேத்கரை பேசுவதற்கெல்லாம் ஒரு தகுதி வேண்டும். அம்பேத்கரை பேசுவதற்கு முன்னால் நீ யாராக இருக்கிறாய் என்கிற அந்த சுய உணர்வு வேண்டும். அப்ப நீ என்ன தாழ்த்தப்பட்டவன் பக்கம் நிற்கிறேன், ஒடுக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறது? தன்னுடைய கையில் அதிகாரம் இருக்கிற காரணத்தால் ஒரு மாபெரும் தலைவரை நசுக்குகிற நடவடிக்கையை செய்தார் அம்மையார் அன்றைக்கு. அன்னைக்கு என்ன திட்டம்னா, நான் சொல்றேன் கேளுங்க, அன்னைக்கு ஸ்கெட்ச் கலைஞருக்கு அல்ல, ஆனால் மு க ஸ்டாலினுக்கு தான். மு க ஸ்டாலினை எப்படியாவது வன்முறை வெறியாட்டம் நடத்தி அவரை தீர்த்து கட்டுவதற்கு அன்றைக்கு முடிவு செய்தார் அம்மையார் ஜெயலலிதா. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓ!
இதை உணர்ந்து கொண்ட காரணத்தால் தான் அந்த சம்பவத்தை மிக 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 நேர்த்தியாக கையாண்டு நீதிபதி அசோக்குமார் முன்னிலையில ஆஜரானார். அவர் ஆஜராகாமல் அன்றைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று களத்துக்கு வந்திருப்பாரே ஆனால் விளைவுகள் விபரீதமாக போய்விடும். இதுதான் அன்னைக்கு இருந்த அஜெண்டா.
தொண்டர்கள வந்து புரோவோக் பண்ற மாதிரி கூட ஆயிருக்கும்ன்றீங்க. ம்.
நிறைய நடந்திருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல அம்மையார் அதெல்லாம் செஞ்சாங்க.
ம்.
அயோத்தி குப்பம் வீரமணியை அனுப்பி அவருடைய கூட்டத்தினரை அனுப்பி திமுகவினுடைய நிர்வாகிகளை பேரணியாக வந்தவர்களை அடித்து விரட்டிய பெருமை அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உண்டு. இதை வரலாறு அறிந்தவர்கள் மறக்க மாட்டார்கள். நீங்க ரவுடிஸ் அனுப்பிச்சு ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளை, கட்சியினுடைய தொண்டர்களை அடித்து விரட்டுகிற மனநிலை இருக்குல்ல, இது எப்படிப்பட்ட மனநிலையாக இருந்திருக்கும்? ஒரு சாடிஸ்ட் மனநிலையோட மோசமான மனநிலை இல்ல. அதெல்லாம் அந்த காலத்தில் நிகழ்த்தப்பட்டது. கலைஞர் கைதோடு நிகழ்த்தப்பட்ட சம்பவங்கள். இதுல யார் டார்கெட்னா, இப்படி பேரணியாக, ஊர்வலமாக, ஆர்ப்பாட்டமாக அண்ணன் ஸ்டாலின் வருவார் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த பேரணி, ஆர்ப்பாட்டம் போன்றவற்றை நடத்தி அண்ணன் ஸ்டாலின் வருவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் அதனுடைய விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அண்ணன் ஸ்டாலின் இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் என்று பார்க்கப்பட்டவர், சென்னை மாநகரத்தினுடைய மேயர், அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர். அப்ப அவருக்கு ஒரு ஆபத்து வரும் என்பதை களத்துல பார்க்கிற தொண்டன் சும்மா இருப்பானா? அவன் அதை விட இருமடங்கு வேகமாக அதை எதிர்கொள்ள மாட்டானா? அப்ப எவ்வளவு பெரிய கலவரச் சூழல் தமிழ்நாட்டுக்குள் உருவாகி போகும். அப்படி ஒரு கலவரச் சூழல் உருவாகி போனால் அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் எளிதாக இந்த இயக்கத்தை முடக்கிவிட முடியும். இதெல்லாம் பின்னால் இருந்த திட்டங்கள். இயக்கத்தை முடக்குவது, அண்ணன் ஸ்டாலினுடைய நடவடிக்கைகளுக்கு முடிவுரை எழுதுவது என்பதுதான் அவர்களுக்கு இருந்த முக்கியமான அஜெண்டா. ஆனால் அவை எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி தன்னுடைய தலைமை பண்பை அன்றைக்கு தமிழ்நாட்டில் நிரூபித்தவர் அண்ணன் ஸ்டாலின். அதனாலதான் அவர் அவ்வளவு நேர்த்தியாக அந்த நடவடிக்கையில சட்ட ரீதியாக கையில் எடுத்தார். எனவே அவர் ஓடி ஒளிந்தார் என்று பேசுவது, இந்த கைது நடவடிக்கையை நார்மலைஸ் பண்றது. நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் தானே? ஜனநாயகத்தை நம்பிதானே இந்த தேர்தல் களத்துக்கு வந்து அரசியல் கட்சி துவங்கி இருக்கீங்க. என்ன பேட்ட ரவுடி மாதிரி பேசுறீங்க? வந்து பாடுறா, தொட்டு பாடுறா, என்ன சார் அரசியல் இது? என்ன அரசியல் இது?
முன்னாள் அமைச்சர் ஒருவரையும் கடுமையாக சாடியிருக்கிறார்.
ஆனா என்ன அரசியல்னு கேக்குறேன், என்ன அரசியல்னு கேக்குறேன்.
உரிமை இல்லைல.
இங்க என்ன மசில் பவர் காட்டுறதுக்கு வந்திருக்கீங்களா களத்துக்கு?
<laughs>
இது தமிழ்நாடு சார், நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல. ஏன்னா சினிமா படம் நினைச்சீங்களா? தெறி படத்துல விஜய் பத்து பேர் அடிக்கிறது மாதிரி அடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? இது ஜனநாயக களம். மக்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும், அண்ணாதான் மிக அழகாக சொல்ல, my my steps R மெஷர்டுன்னு சொன்னார். என்னுடைய ஒவ்வொரு அடியும் அளக்கப்படுகிறது என்று சொன்னார். அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் அது பொருந்தும், தலைவருக்கு மட்டும்தான் இல்லை. நீங்க யார் என்னுடைய குரலாக பேசுறீங்க? விஜய் இதை ஆதரிக்கிறாரு, விஜய் இதை உட்கார்ந்து கொண்டு ரசிக்கிறாரு. இப்ப விஜயினுடைய குரல் ஆதவினுடைய குரல். ஒரு தலைவர் கண்டிக்க வேண்டாமா? இப்படி பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டாமா? இந்த பேச்சு இளைஞர்களை தவறான வழிக்கு இட்டு செல்லும் என்ற பொறுப்புணர்வு ஒரு தலைவருக்கு வேண்டாமா? ஏற்கனவே அவன் பூரா சினிமாவுக்கு போனா சீட்டை கிழிச்சு போட்டு வர்ற தம்பிகளா இருக்கான். ஏற்கனவே கூட்டத்துக்கு வாடான்னா மரத்துல ஏறுற தம்பிகளா இருக்கான்.
ஏற்கனவே பிரச்சார பயணத்துக்கு வான்னா ஜெனரேட்டர் கொட்டகைகளின் மீது ஏறி ஜெனரேட்டர் மேல தொப்பு தொப்புன்னு உழுவுற தம்பிகளாக இருக்கான். அந்த தம்பிகளை வைத்துக் கொண்டு நீங்க வந்து பேட்டை ரவுடி போல அவர்களை உசுப்பேத்துகிற விதமாக பேசுவது. விஜய் மீது கை வைத்தால் தமிழ்நாடு மாணவர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவார்கள். ஏன் நீ போ முதலமைச்சர் வீட்டுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்கள் வருவார்கள், நீ ஏன் அடுத்தவனுக்கு கொம்பு சீவுற? என்ன மனநிலை இந்த மனநிலை? எதை நீங்க தமிழ்நாட்டுல நிறுவ நினைக்கிறீங்க? அன்றைக்கு ஜெயலலிதா எதை கையில் எடுக்க முயற்சித்தாரோ அதை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் ஆதவ், அதை இன்றைக்கு ரசித்துக் கொண்டிருக்கிறார் விஜய். அதனாலதான் இவங்களால இந்த கைது நடவடிக்கையை நார்மலைஸ் பண்ண முடியுது, உண்மைக்கு மாறான செய்தியை எளிதாக சொல்லிவிட்டு கடந்து போக முடியுது. இதை விட ஒரு கலவர சூழலை ஊக்குவிக்கிற பேச்சை மேடைகளில் இவர்களால் பேச முடிகிறது.
நிச்சயமா சார். மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை கோடிட்டு நீங்க காட்டுனீங்க. இதே Aadhav Arjuna அவர்கள் தேச நலனுக்கு எதிராக தேச விரோத ஒரு ட்வீட்டையும் போட்டாரு. திரு விஜய் அவர்களே கூட ஆமா.
அதை டெலிட் பண்ணிட்டாரு. இவர் சொல்றாருல, அண்ணன் ஸ்டாலின் வந்து பயந்துட்டாரு, அதனால ஓடி ஒளிஞ்சிட்டார், அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு.
ட்வீட் பத்தி பண்ணிட்டார். ம்.
நீ ஒரு ட்விட்டை போட்டு அந்த ட்விட்ல உன்னுடைய ஸ்டாண்டை நிரூபிக்க முடியாம நின்னவ நீ. புரியுதா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும்.
<laughs> ம்.
பேசிட்டீங்க, ஆமாங்க நான் இந்த நோக்கத்துக்காக பேசினேன், என்னுடைய நோக்கம் ரொம்ப தெளிவானதுன்னு சொல்லி நிக்கணும்ல. ட்விட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடுனது நீங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னு உடனே ஊரை விட்டு முதல்ல காலி பண்ணது நீங்க. அப்ஸ்காண்ட் ஆயிட்டு நீங்க அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு சொல்றீங்க. ஏன்னா நீங்க ட்வீட் பத்தி சொன்னதுனால எனக்கு இது நினைவுக்கு வந்தது.
ஆமா. அது அந்த அந்த ட்வீட்டையும் சரி, இந்த கரூர் துயர சம்பவத்திலும் சரி, இருவரையும் கைது செய்ய முகாந்திரமும் சரி, அந்த வல்லமையும், அந்த அதிகாரமும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொன்றையும் இதில் அணுகினார். மக்கள் நீங்கள் சொல்வது போல பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களே தீர்ப்பளிக்கவும் இருக்கிறார்கள். அ ரொம்ப நன்றி சார். வரலாற்று ரீதியாகவும் இந்த சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க.
நன்றி.